அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில் இணையதளங்களில் வெளிவரக்கூடிய செய்திகள்லாம் அவ்வளோ உண்மையானது கிடையாது. மீடியாக்கள் வந்து உண்மை பேசுறது கிடையாது. அது வந்து விளம்பரதாரர் நிகழ்ச்சி. எவன் பணம் அதிகமாக கொடுக்குறானோ அவனுக்காக பேசும் அப்படின்னு சொன்னேன். அப்படி சொல்லும்போது சில நண்பர்கள், அதெல்லாம் எப்படிப்பா, மீடியா தான் அந்த நாட்டினுடைய நான்காவது தூண், இந்த நாட்டில் நீதி நியாயம் அப்படி கட்டுக்கோப்பாக இருக்குன்னா அதுக்கு தேவை மீடியா. அந்த மீடியா அவ்வளவு திறமையாக செயல்படுறதுனால அந்த இந்தியா வளர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு உருட்டுனாங்க. அப்படி நான் உருட்டுற போச்சு, அவ்வளோ ஒரு ஈர வெங்காயம் கிடையாதுயா, ஒரு நாள் ஆதாரம் கிடைக்கும் நான் போடுறேன்னு சொன்னேன். இன்னைக்கு நம்மக்கிட்ட ஒரு ஆதாரம் கிடைச்சிருக்குது. அந்த ஆதாரத்தை உங்களுக்கு போடுறேன் பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இது 27 நவம்பர் 2024 அன்று வெளியான ஜூனியர் விகடன் இதழ். இதில் என்னென்ன விளம்பரம் வந்திருக்குன்னு மட்டும் கொஞ்சம் பாருங்கள். உதயநிதியுடைய பிறந்தநாள் செய்தி 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30. ஆக இப்படிப்பட்ட 30 விளம்பரங்களுக்காக அதானி ஸ்டாலின் சந்திப்பை தவிர்த்துவிட்டு seeman அவர்களுக்கு காவியை கட்டி ஜூனியர் விகடன் 10 பைசாவுக்கு பிரயோஜனமற்ற ஒரு செய்தியை வெறும் 30 விளம்பரத்திற்கு வரக்கூடிய பணத்திற்காக போட்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எனக்கு வந்திருக்கு. உங்களுக்கு வந்திருக்கான்றதை நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில பேருக்கு புரிஞ்சிருக்கும், சில பேருக்கு புரிஞ்சிருக்காது. இது என்ன ஆதாரம், எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போ தொடர்ந்து பாருங்கள். விஷயம் என்னன்னாக்கா, ஒரு பத்திரிகை, ஒரு வார இதழ், இந்த வார இதழில் வெளிவரக்கூடிய செய்திகளில் 90% செய்திகள் விளம்பரம், கிட்டத்தட்ட விளம்பரம். சரி, இந்த பக்கம் விளம்பரம் இருக்குது, இந்த பக்கம் செய்தி இருக்கான்னு படித்தா இந்த விளம்பரம் ரிலேட்டடாக அங்கே செய்தி எப்படி? இதுதான் நிலைமை. இதுதான் தமிழக அப்படின்னு சொல்லக்கூடாது, ஒட்டுமொத்த இந்திய நாட்டினுடைய மீடியாவுடைய நிலைமை.
இப்போ இந்த ஊடகம் இவ்வளவு செய்தியை தொகுத்து கொடுக்குன்னு நினச்சிருக்கீங்களா? அவ்வளோ விளம்பரம் கொடுத்துருக்கு. அவ்வளோ விளம்பரம் கொடுத்த அந்த குறிப்பிட்ட கட்சிக்கு நேர்மையாக இருக்குமா? உங்களின் பிரச்சனையை உலகத்துக்கு எடுத்து சொல்லுமா? உங்கள் ஊரில் நடக்கிற டாஸ்மார்க் அநியாயங்களை எடுத்து சொல்லுமா? உங்கள் ஊரில் ஓடைய கண்மாயை ஆக்கிரமிச்சதை எடுத்து சொல்லி தடுத்து நிறுத்துமா? இல்லை போலி அரசியல்வாதிகள் எடுத்து சொல்லுமா? அரசு அதிகாரிகள் பண்ணக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி அதை மக்களிடத்தில் படம் போட்டு காட்டி அரசின் கவனத்துக்கு கொண்டு வந்து அதை சரிபடுத்துமா? இல்லை வேளாண்மை குறித்தான புதிய விழிப்புணர்வு செய்திகளை கொண்டு வந்து சேர்க்குமா? அரசின் நலத்திட்ட உதவிகள் பற்றி விரிதான கட்டுரைகள் எழுதி மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குமா? யோசிச்சு பாருங்க. பூரா விளம்பரதார நிகழ்ச்சி. இளவரசரே, திராவிட விடிவெள்ளியே. அப்போ இந்த பர்டிகுலராக இந்த மீடியா ஒரு புக்கில் எவ்வளோ நியூஸ் வெளியிடுதுன்னா, இது பண்ணக்கூடிய video format news, video format நிறைய ஃபார்மேட்டில் நியூஸ் வெளியாகும். வெப்சைட்டில் வரும், புக்ஸாக வரும், ஆர்டிக்கிளாக வரும், அடுத்தாக்கில் வீடியோ ஃபார்மேட்டில் போடுவாங்க. இவங்க சில எங்கள் மீடியாக்களுக்கு ஸ்பான்சர்டு பண்ணுவாங்க. இவங்க சில ஊடகங்கள்லேயும் ஸ்பான்சர்டாக இருப்பாங்க. அது போக சில திரைப்படங்கள், குறும்படங்கள் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் சில பாடல் காட்சிகள் இயக்குவாங்க. இந்த கருத்தாக்கத்தை வெளியே கொண்டு வரதுக்கு புத்தகங்கள் எழுதுவாங்க. அந்த இப்படி இப்படி ஒரு மீடியான்றது ஒரு இடத்துல இருக்காது. தன்னுடைய கிளைகளை எல்லா பக்கமும் எழுத்து வடிவிலையும் காட்சி வடிவிலையும் அச்சு ஊடகம் காட்சி ஊடகத்தில் ஒலி வடிவத்திலையும் கூட பதிஞ்சு வச்சுருக்கோம். அப்போ அத்தனை ரூபங்கள் இருக்கக்கூடியதில் அந்த குறிப்பிட்ட கட்சிக்காக மட்டும்தான் அந்த மீடியா வேலை செய்யுங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிறீங்களா இல்லையா? இந்த தருணத்தில் உணர்ந்துக்கிறீங்களா? இது கிட்டத்தட்ட ஒரு சன் நியூஸினுடைய ஒரு பிரான்ச். சன் நெட்வொர்க்குக்கும் டிஎம்கேக்கும் சப்போர்ட் இல்லை, ரெண்டுமே வந்து வேற வேறன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நம்புவீங்களா? ரோட்டில் போகிற பைத்தியக்காரன் கூட சிரிப்பான். இப்படி லூசு பையில ஒழுங்காக பார்த்து ஓட்ட போடுறா, ரெண்டும் ஒரே வேற வேறு டீமாக நடிப்பான், ரெண்டும் ஒருத்தன் தாண்டா அப்படின்னு சொல்லுவான். ஆனாலும் நாம் நம்புகிறோம், சன் நியூஸில் வர செய்தி உண்மைதான் அப்படின்னு நம்புகிறோம். ஜெயா நெட்வொர்க்கில் வர்றதும் அதிமுக வேற வேறங்கன்னு சொன்னால் நம்புவீங்களா? நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் சில முட்டா பையன் நம்புகிறான், ஜெயாவில் வர்ற செய்தி அதிமுக சம்மந்தம் கிடையாது நம்புறான். ரெண்டும் ஒன்று தாடான்னு ரோட்டில் போகிற பைத்தியக்காரன் கூட பேசுவான். அப்போ இதெல்லாம் ஒரு கட்சி சார்ந்த சேனல்கள், கட்சி சாரா நடுநிலை ஊடக புடுங்கிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பல பேர் பேர் தான் அப்படி வச்சிருப்பான். புதிய தலைமுறைன்னு வச்சிருப்பேன், பாலிமர்னு வச்சிருப்பேன், நேராக டிஎம்கே தான் பேசுவான். விகடன்னு வச்சிருப்பேன், அங்கே தான் பேசுவான். நக்கீரன் கோவாலன்னு மீசை வச்சுட்டு பேசுவாங்க. கரவேட்டி கட்டாத திமுக காரன்னு மேடையிலன்னு பேசுவான். அப்போ நக்கீரன் பத்திரிகை இத்தனை ஆண்டுகளாக அஇஅதிமுக எதிராக தான் செய்தியை வெளியிட்டிருக்கும் நீங்கள் புரிஞ்சுக்க முடியுதா? திமுகவிற்கு எதிராக செயல்படக்கூடிய கட்சிகளுக்கும் இயக்கங்களுக்கும் அமைப்புகளுக்கும் எதிரான செய்திகளை தான் பரப்புவாங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட முடியுதா? அதை நம்ம புரிஞ்சுக்கிடலன்னா நமக்கான அறிவு வளர்ச்சி குறைவுன்னு அர்த்தம். நக்கீரன் பத்திரிகை வெளியிடக்கூடிய செய்திகள்லாம் நடுநிலைன்னு நம்புறீங்கன்னா நீங்கள் முட்டாள் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் திமுக சொம்பா மாறிட்டீங்கன்னு அர்த்தம். பெரியார் இயக்கம், பெரியாரிய தோழர்கள், தொண்டர்கள் வெளியிடக்கூடிய செய்திகள், அது அவங்க பரப்பக்கூடிய கட்டுரைகள், அவங்க பரப்பக்கூடிய கருத்துக்கள், இவைகளெல்லாம் மக்களுக்கானவைகள், இந்த தேச வளர்ச்சிக்கானவை நம்புறீங்கன்னா நீங்கள் முட்டாள்னு அர்த்தம். ஏன்? இவருடைய வாக்காளர்கள் யாரை திசை திருப்புறாங்க, இந்த இவங்களுடைய பேச்சுக்கள் யாருக்கான அரசியல் வாக்குகளாக மாறுதுன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கிற பொழுதுதான் ஊடகத்தினுடைய டேஷ் தனம் அப்படின்றத நான் போட்டுக்கிறேன். நீங்கள் என்ன வேணால் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் தேன் போட்டு ஃபில்லப் பண்ணிக்கலாம், மானு போட்டு ஃபில்லப் பண்ணிக்கலாம், வேறு ஏதாவது போட்டு கூட ஃபில்லப் பண்ணிக்கலாம். அது உங்கள் விருப்பம். ராதாரவி சொன்ன மாதிரி என்ன வேணாலும் போட்டு ஃபில்லப் பண்ணிக்கிடுங்க. மானே தேனே பொன் மானே கமலஹாசன் சொன்ன மாதிரி போட்டு ஃபில்லப் பண்ணிக்கிடுங்க. நான் டேஷ்னு போட்டுறேன். மீடியாங்கிறது ஒரு டேஷ் தனம் பண்ணுற வேலை தான். அப்போ இந்த மீடியாக்கள் அவருடைய செய்திகளை எப்படி நம்புறது? எந்த செய்தியில் உண்மைன்னு எப்படி நம்புறது? நமக்கான இயக்கம், நமக்கான ஆதரவு, நமக்கான கட்சியின் வளர்ச்சிக்கான சில செய்திகளை ஏதோ ஒரு செய்தியில் உண்மைத்தன்மை போடுவாங்களா? அந்த செய்தியில் எங்கிருந்து பார்க்குறது அப்படின்னு வச்சிங்கன்னா, எங்கேயும் உண்மை இல்லை தான். ஆனாலும் ஒரு சிறிய முயற்சியை நாங்கள் எடுக்கிறோம். என்ன முயற்சினா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு கமெண்டில் போட்டுங்களோ ஒரு வெப்சைட்டை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வெப்சைட் வழியாக பாருங்கள். ஒரு சில செய்திகளாவது நமக்கு பிரயோஜனப்படுற அளவுக்கான செய்திகள் இருக்கும்னு நம்புகிறேன். இல்லைங்க, நான் அப்படிலாம் பார்க்க மாட்டேன். நாங்கள் ஸ்ட்ரைட்டாக சன் நியூஸில் தான் பார்ப்போம், நாங்கள் ஸ்ட்ரைட்டாக பாலிமரில் தான் பார்ப்போம், நாங்கள் ஸ்ட்ரைட்டாக புதிய தலைமுறையில் தான் பார்ப்போம், விகடனில் தான் பார்ப்போம், நக்கீரில் தான் பார்ப்போம்னா எங்கிட்ட நாசமாக போங்க, எங்களுக்கு என்ன, எங்கிட்ட போங்க. உங்களுக்கான அரசியலை ஒருத்தன் விதைக்கிறதுக்கு அதுக்கான ஒரு ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு மீடியாவை கொண்டு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அதை பண்ண மாட்டேன். எவன் பொய் செய்தியை போடுவான், நமக்கு எதிரான செய்தி தான் போடுறான், அங்கே தான் நீங்கள் நிற்பீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு உதயநிதி தவிர அடுத்த பிறகு வர இன்பநிதி முதலமைச்சராக தவிர தடுக்க முடியாது. காலங்கள் நமக்கு எப்பயாவது ஒரு தடவை வாய்ப்பு கொடுக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நமக்கான ஊடகமாக நாமே இருப்போம். நம் ஊடகத்தை நாம் பலப்படுத்துவோம். புதிய தலைமுறை நம்மளை செய்தியில் போடுவோம், சன் நியூஸ் நம்மளை செய்தியில் போடுவோம் அப்படின்னு காத்துருந்தீங்கன்னா நம்ம மேலே எப்போ குற்றம் வருதோ, என்ன சிறு தவறு நடக்கும், அதை அவதூறுக்காக செய்தி போடுவான். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை போடுவானா, உங்கள் களப்பணிகளை போடுவானா, நீங்கள் ரத்த தான முகாம் நடத்துவீங்க அதை போடுவானா, மரம் நடுறீங்க அதை போடுவாங்களா, குளங்களை தூர்வாரக்க போகிறீங்களா அதை போடுறாங்களா, எதையே தான் போடுவாங்க. உங்களுடைய செய்திகளை நீங்கள் ஒளிபரப்பு பண்ண நினைக்கிறீங்களா? கீழே கொடுத்துருக்கல ஒரு வெப்சைட்டு, அந்த வெப்சைட்டில் அதுக்கு அப்படியே அந்த வெப்சைட்டில் டச் பண்ணி உள்ளே போங்க. அதில் கீழே அடியில் உங்களுடைய செய்தியை நீங்கள் எங்களுக்கு அனுப்புனா அதை நாங்கள் என்ன செய்வோம், பரிசோதிச்சுட்டு நம்மளுடைய அட்மின் அதை வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு அதில் சின்ன கரெக்ஷன் திருத்தங்கள் இருந்தால் பண்ணிவிட்டு வெளியிடுவாங்க. உங்களுக்கும் ஒரு பிரதி அனுப்புவாங்க. படித்து பாருங்கள். நமக்கான ஊடகத்தை நாம் கட்டமைக்காட்டியா சன் நெட்வொர்க்கை கட்டமைச்சு கொடுப்பான்? இல்லைங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஊடகத்தை சொல்லுங்கள், இது கரெக்டு, நாம் தமிழர்னு பேசுகிறதுக்கான ஊடகம் இருக்குது, அந்த ஊடகத்தை பின்பற்றணும், ஒரே ஒரு ஊடகத்தை சொல்லுங்கள், அதை நாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவோம், அதை நாமும் ப்ரொமோட் பண்ணுவோம். அப்புறம் உங்க விருப்பம். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.